Indraiya News channel நண்பர்களுக்கு வணக்கம். நண்பர்களே, இந்தியா பாகிஸ்தான் மீது போர் தொடுவதற்கு தற்போது நம்ம நாட்டின் முப்படைகளும் போர் உத்திகளை செய்து வருவதை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். அரபிக்கடல் பகுதியில் நமது நாட்டின் நேவி படைகள் இருந்து கொண்டு அங்கு போர் உத்திகளை செய்து வருகிறது. அதே போன்று நம்ம நாட்டின் விமானப்படையும் மிசைல்களை தரையிலும் மலைப்பகுதிகளிலும் செலுத்தி சோதனை செய்து வருகிறது. பாகிஸ்தான் ஆக்கிரமித்துள்ள காஷ்மீர் பகுதியை பிடிப்பதற்காக நமது இராணுவம் நமது காஷ்மீர் பகுதியில் தயாராக போர் உத்திகளை செய்து கொண்டு வருகிறது. நண்பர்களே, நேற்று சீனாவிடமிருந்து PL-15 என்ற அதிக தொலைவில் சென்று தாக்கக்கூடிய விமானங்களை தாக்கக்கூடிய மிசைல் ஒன்றினை வாங்கி வைத்துள்ளது என்று நாம் பார்த்தோம். அந்த மிசைல் வருவதை நமது இராணுவம் எவ்வகையில் தடுத்து வெற்றி பெறும் என்றதையும் நாம் பார்த்தோம். நண்பர்களே, இன்னொரு ஒரு முக்கியமான ஆயுதத்தையும் சீனா பாகிஸ்தானிற்கு வழங்கியுள்ளது. நண்பர்களே, SH-15 howitzer என்று சொல்லக்கூடிய கனரக துப்பாக்கியை பாகிஸ்தான் சீனாவிடமிருந்து வாங்கியுள்ளது. நண்பர்களே, இந்த கனரக துப்பாக்கியானது குண்டுகளை எதிர்நாட்டு எல்லை மீது தொடர்ந்து செலுத்தி கொண்டே இருப்பது தான். இதனால் எதிர்நாட்டு வீரர்கள் நம் மீது செலுத்தும் குண்டுகளால் நமது நாட்டு வீரர்கள் பலியாவதற்கு வாய்ப்புகள் உள்ளன. நமது நாட்டு வீரர்கள் முன்னேறி செல்வதிலேயும் சற்று சிரமம் ஏற்படலாம். இந்த ஹவுச்சர் என்று சொல்லக்கூடிய SH-15 என்று சொல்லக்கூடிய இந்த கனரக துப்பாக்கியினை பாகிஸ்தான் சீனாவிடம் 2019ஆம் ஆண்டு ஒப்பந்தம் செய்து வாங்கியதாக தெரிகிறது. நண்பர்களே, 2019ஆம் ஆண்டு சுமார் 180 எண்கள் வேண்டுமென்று ஒப்பந்தம் செய்ததாகவும் தற்போது 80 முதல் 136 எண்கள். இந்த படத்தில் பாருங்கள், அந்த ஹவுச்சரின் படம் காட்டப்பட்டுள்ளது.
இந்த ஹவுச்சர் துப்பாக்கிகள் ரப்பர் டயர்களினால் 6 வீல்கள் கொண்ட வண்டியில் இணைக்கப்பட்டுள்ளதை பார்க்கலாம். இவை கரடுமுரடான பகுதியில் செல்வதற்கு லாயக்கற்றவை. சாலைகளில் மட்டுமே இவற்றை பயன்படுத்த முடியும். மலை பிரதேசங்களிலோ அதிக உயரமான இடங்களிலோ இவற்றை பயன்படுத்துவது என்பது சற்று கடினமானதாக இருக்கும். இவை பயனற்றதாகவும் அங்கு இருக்கும்.
தற்போது 136 எண்கள் ஹவுச்சர் துப்பாக்கிகளை நம்ம நாட்டின் எல்லோரமாக தற்போது அது நிறுத்தியுள்ளதாக தகவல்கள் வந்துள்ளது. நண்பர்களே, இந்த கனரக துப்பாக்கியினை பாகிஸ்தான் வாங்கியுள்ளது நம்ம நாட்டு இராணுவத்திற்கும் நம்ம நாட்டு அரசு தலைமைக்குமே நிச்சயம் தெரியும். ஆக உடனடியாக நாம் அமெரிக்கா போன்ற நாடுகளிலிருந்து அல்லது பிற நாடுகளிலிருந்து நாம் அதைவிட அதிகமாக திறன் வாய்ந்த ஹவுச்சர் துப்பாக்கிகளை நாம் வாங்கியிருக்கலாம்.
ஆனால் நமது உள்நாட்டிலேயே தயாரிக்க வேண்டும் என்ற ஒரு நோக்கின் காரணமாக நாம் தொடர்ந்து ஹவுச்சர் வகை துப்பாக்கிகளை தயாரித்து கொண்டு வந்தோம் நண்பர்களே. ஏனென்றால் பாகிஸ்தானுடன் உடனடியாக போர் வரும் என்று நாம் எதிர்பார்க்கவில்லை. அதே போன்று சீனாவுடன் போர் வந்தாலும் சீனா சற்று மலைப்பகுதி. ஆகவே மலைப்பகுதியில் தற்போது நம்மிடம் உள்ள அந்த ஹவுச்சர் வகை துப்பாக்கிகள், கனரக துப்பாக்கிகள்
சீனாவினை எதிர்ப்பதற்கு
போதுமானதாக இருந்தது. ஏனென்றால் தற்போது பாகிஸ்தான் சீனாவிடமிருந்து வாங்கியுள்ள அந்த SH-15 howitzer துப்பாக்கிகள் 50 கிலோமீட்டர் வரை
துப்பாக்கியிலிருந்து குண்டுகளை
தொடர்ந்து செலுத்தி தாக்கிக் கொண்டே இருக்கும். இந்த வாரம் இந்த 136 எண்கள் துப்பாக்கிகளை எல்லையோரமாக நிறுத்தி கொண்டு அங்கே குண்டுகளையும் தயாராக வைத்துக்கொண்டு அந்த கவுச்சர்களுக்கு வேண்டிய தானியங்கி இயங்கிய கவுச்சர்கள், அது மட்டும் இல்லாமல் பிரிசிஷன் கைடட் கவுச்சர், அதாவது குறிப்பாக ஒரு இடத்தை நோக்கி தாக்கக்கூடிய துப்பாக்கிகள் இவை கனரக துப்பாக்கிகள். இவற்றை குண்டுகளை வைத்து நாம் அனுப்பியவுடன் எந்த இடத்தில் வேண்டுமோ ஜிபிஎஸ்ஸை பயன்படுத்தி அந்த இடத்தை குறிப்பாக நாம் தாக்க முடியும் நண்பர்களே. தற்போது பாகிஸ்தான் எல்லோரமாக நிறுத்தி வைத்துள்ளது. இந்த துப்பாக்கியை செலுத்தக்கூடிய குண்டானது 50 கிலோமீட்டர் தொலைவு வரை சென்று மிக துல்லியமாக தாக்கும் என்று கூறுகிறார்கள் நண்பர்களே. ஆகவே நமது அமிர்ஸ்டார் போன்ற நகரங்கள் இந்த துப்பாக்கி குண்டுகளால் அங்குள்ள மக்கள், அங்குள்ள இடங்கள் மற்றும் பிற சாலைகள் அனைத்துமே பாதிக்கப்படலாம் இந்த குண்டுகள் மூலம் என்று கூறப்பட்டு வருகிறது. ஆனால் நம்மிடம் தற்போது நாம் தென்கொரியா நாட்டிலிருந்து பெறப்பட்டு அதனுடைய தொழில்நுட்பத்தை பெற்று வஜ்ரா K9 என்ற அந்த ஹவுச்சர் துப்பாக்கியை நாம் தயாரித்துள்ளோம் நண்பர்களே. இந்த துப்பாக்கியானது 45 கிலோமீட்டர் வரை சென்று அந்த குண்டுகள் தாக்கக்கூடியது. ஆகவே பாகிஸ்தானின் இந்த SH-15 ஹவுச்சரை சென்று தாக்கக்கூடிய அளவுக்கு அது திறன் வாய்ந்ததாக இல்லை. 50 கிலோமீட்டர் 55 கிலோமீட்டர் தொலைவிற்கு சென்று தாக்கக்கூடியதாக இல்லை. அது மட்டும் இல்லாமல் தனுஷ் என்று சொல்லக்கூடிய ஒரு ஹவுச்சரும் நம்மிடம் உள்ளது. இது ஒரு 36 கிலோமீட்டர் தான் இந்த தனுஷ் என்ற துப்பாக்கியிலிருந்து நாம் எல்லோரும் இருந்து அனுப்பினால் 35 கிலோமீட்டர் தொலைவில் தான் அதை சென்று, 36 கிலோமீட்டர் தொலைவில் தான் சென்று அதை குண்டு போட முடியும். அதுபோன்று நம்மிடம் ATAGS advance towed artillery gun system என்று சொல்வார்கள், ATAGS என்று. இது 50 கிலோமீட்டர் வரை குண்டுகளை அனுப்பக்கூடியது. ஆனால் தற்போது தான் அது சோதனை செய்யப்பட்டு இனியும் ஆர்மியில் அது சேர்க்கப்படவில்லை நண்பர்களே.
நண்பர்களே, இது தனுஷ் ஹவுச்சர்ஸ். இதை ஓரிடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு எடுத்து செல்வதற்கு வாகனங்களும் இருக்கும். இந்த வாகனங்கள் ஓரிடத்தில் இதை இறக்கிவிட்டு அருகில் நின்று கொண்டிருக்கும். இந்த ஹவுச்சரிலிருந்து குண்டுகளை பயன்படுத்தி எதிர் நாட்டின் மீது ஏவுவார்கள். உடனே இந்த ஹவுச்சரை வேறு இடத்திற்கு அந்த வாகனத்தின் மூலம் கொண்டு சென்று அங்கிருந்து குண்டுகளை ஏவுவார்கள்.
இது ATAGS என்று சொல்லக்கூடிய advanced towed artillery gun system என்று சொல்லக்கூடிய ஹவுச்சரோடு சேர்ந்தது. இதுவும் இந்தியாவில் தயாரிக்கப்பட்டு வருகிறது. இதுதான் K9 வஜ்ரா என்று சொல்லக்கூடிய ஹவுச்சர். சவுத் கொரியா நாட்டிலிருந்து தொழில்நுட்பங்களை பெற்று இந்தியாவிலேயே தயாரிக்கப்பட்டு வருகிறது. இதன் சக்கரங்கள் அனைத்துமே டயர்களால் ஆனவை அல்ல. ஆகவே இவை கரடு முரடான பகுதிகளிலும் சாலைகளிலும் மலை பிரதேசங்களிலும் எடுத்துச் சென்று எதிர்நாட்டின் மீது தாக்க முடியும்.
ஆகவே இந்த ஹவுச்சர் துப்பாக்கியிலிருந்து நாம் தொடர்ந்து குண்டுகளை செலுத்தி கொண்டிருந்தால்தான் அந்த எதிர்நாட்டு பாகிஸ்தான் எல்லைப் பகுதியில் அந்த நாட்டு வீரர்களை ஓடுவார்கள், அவர்கள் அருகில் இருக்க மாட்டார்கள். ஆகவே அதற்கு தொலைவாக சென்று தாக்கக்கூடிய துப்பாக்கி நமக்கு தேவைப்படுகிறது. அது தற்போது நமது நாட்டினரால் வடிவமைக்கப்பட்டு தயாரிக்கப்பட்டு வருகிறது. நாம் பாகிஸ்தானிடம் உடனே போர் வரும் என்று யாரும் எதிர்பார்க்கவில்லை. ஒரு வாரத்திற்கு முன்னால் வெளியான வீடியோ செய்தி ஒன்றில் கூட நாம் தெரிவித்திருந்தோம், பாகிஸ்தானுடன் போர்வதற்கான வாய்ப்பு தற்போது இல்லை என்று. ஆனால் இவ்வாறு பஹல்காம் பகுதியில் தாக்குதல் ஏற்பட்டதன் காரணமாக இந்த தருணத்தை பயன்படுத்தி பாகிஸ்தானை தாக்கி ஆக வேண்டும் என்ற ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுவிட்டது. ஆகவே பாகிஸ்தான் வைத்துள்ள SH-15 என்ற கனரக ஹவுச்சர் வகை துப்பாக்கியானது நமது நாட்டில் பெருத்த சேதத்தை விளைவிக்கும் என்று நமது இராணுவமும் கருதி வருகிறது. இருப்பினும் நம்மிடம் பினாக்கா மல்டி பேரல் ராக்கெட் சிஸ்டம் என்று ஒன்று உள்ளது, கேள்விப்பட்டிருப்பீர்கள். இது சம்பந்தமான வீடியோ நமது Indraiya News சேனலில் ஏற்கனவே வெளியிடப்பட்டுள்ள நண்பர்களே. இந்த பினாக்கா மல்டி பேரல் ராக்கெட் சிஸ்டத்திலிருந்து ராக்கெட்டானது 44 செகண்டிற்குள் சுமார் 12 ராக்கெட்டுகளை அனுப்பிவிடும். இது 75 கிலோமீட்டர் வரை சென்று தாக்கக்கூடியது நண்பர்களே. ஆகவே இந்த பாகிஸ்தான் வைத்துள்ள SH-15 கனரக துப்பாக்கியை அழிக்க வேண்டும் என்றால் நாம் மல்டி பேரல் ராக்கெட் பினாக்கா சிஸ்டத்தை பயன்படுத்தி ராக்கெட்டுகளை அனுப்பி இவற்றை நாம் அழித்துவிட முடியும் நண்பர்களே. ஆகவே அதற்கான சிஸ்டத்தினை நமது இராணுவம் வேண்டிய அளவிற்கு பினாக்கா சிஸ்டங்களை 4 ரெஜிமெண்ட் அளவிற்கு தயார் செய்து அதை பாகிஸ்தானின் மீது அனுப்புவதற்கு ஏற்கனவே தயார் நிலையில் வைத்துள்ளது நண்பர்களே. ஆகவே இந்த SH-15 பாகிஸ்தானின் கனரக துப்பாக்கிகளை தாக்கி அழிப்பதற்கு வேண்டிய அனைத்து விதமான திட்டத்தையும் நமது இராணுவம் ஏற்கனவே செய்திருக்கும். ஆகவே நமது நாட்டின் எல்லைப்புறமாக உள்ள நகரங்கள் மற்றும் இதர பகுதிகள் தாக்குதலுக்கு உட்படாத வண்ணம் நமது இராணுவம் பார்த்துக்கொள்ளும் என்று கருதப்படுகிறது நண்பர்களே. நாம் மல்டிபேரல் ராக்கெட் சிஸ்டம் பினாக்கா சிஸ்டத்தை பயன்படுத்தும் போது அது தற்போது 75 கிலோமீட்டர் தொலைவில் தான் சென்று தாக்கும் அளவிற்கு நாம் அதற்றை தயார் செய்துள்ளோம். தற்போது அது 120 கிலோமீட்டர் 300 கிலோமீட்டர் அளவிற்கு சென்று தாக்கும் அளவிற்கு நாம் தற்போது ஆராய்ச்சி செய்து டெவலப்மெண்ட் செய்து வருகிறோம். ஆகவே இன்னும் ஒரு அல்லது 2 வருடங்கள் பொறுத்திருந்தால் நாம் 300 கிலோமீட்டர் வரை ராக்கெட்டுகளை செலுத்தி எதிர்நாடுகளில் உள்ள வீரர்களை எல்லையோரமாக இருக்க விடாமல் செய்வதற்கு நம்மால் முடிந்திருக்கும். ஆனால் அதற்கு நாம் போர் செய்ய வேண்டிய ஒரு கட்டாயம் வந்துவிட்டது நண்பர்களே. சரி, நம்மிடம் 75 கிலோமீட்டர் சென்று தாக்கக்கூடிய பினாக்கா மல்டி பேரல் ராக்கெட் சிஸ்டம் இருக்குது என்றால் பாகிஸ்தான் 140 கிலோமீட்டர் 400 கிலோமீட்டர் வரை செலுத்தக்கூடிய மல்டி பேரல் ராக்கெட் சிஸ்டம் வைத்துள்ளது நண்பர்களே. ஆகவே நாம் சற்று பொறுமையாக இருந்துவிட்டோம். பாகிஸ்தானுடன் எங்கே சண்டை வரப்போகிறது, நாம் சண்டைக்கு சென்றால் தானே பாகிஸ்தான் நம்மிடம் என்ன சண்டைக்கு வரப்போகிறது என்ன, நாம் மெதுவாக நமது உள்நாட்டு தயாரிப்புகளை தயார் செய்யலாம் என்று நமது பினாக்கா ராக்கெட் சிஸ்டத்தினை 300 கிலோமீட்டர் 400 கிலோமீட்டர் 500 கிலோமீட்டர் வரை சென்று தாக்குவதற்கு இனி 1-2 வருடத்திற்குள் தயார் செய்து விடலாம் என்று நமது டிஆர்டிஓ நிறுவனமும் அரசும் இராணுவமும் நினைத்து கொண்டிருக்கும்போது பாகிஸ்தான் சீனாவிடமிருந்து இந்த 140 கிலோமீட்டர் 400 கிலோமீட்டர் வரை சென்று தாக்கக்கூடிய ராக்கெட்டுகளை அனுப்பக்கூடிய மல்டி பேரல் ராக்கெட் சிஸ்டத்தை அது வைத்துள்ளது நண்பர்களே. அதுவும் எல்லையோரமாக அது தற்போது நிறுத்தியுள்ளது. இந்த 140 கிலோமீட்டர் வரை சென்று தாக்கக்கூடிய மல்டி பேரல் ராக்கெட் சிஸ்டத்திற்கு ஃபட்டா 1 என்றும், 400 கிலோமீட்டர் வரை ராக்கெட்டில் அனுப்பக்கூடிய அந்த சிஸ்டத்திற்கு ஃபட்டா 2 என்றும் அது பேரிட்டுள்ள நண்பர்களே. இது ஒன்றும் இல்லை நண்பர்களே, சீனாவிடம் வந்து K-100 K-300 என்ற இரண்டு ராக்கெட் சிஸ்டத்தினை வாங்கி அவர்கள் சிங் சாங் பொங் சாங் என்று பெயர் வைத்திருப்பார்கள். ஏதோ K-100 K-300 என்று பெயர் வைத்துள்ளார்கள். அவற்றை வாங்கி இவர்கள் அவுரங்கசீப் அக்பர் என்று பெயர் வைப்பதற்கு பதிலாக ஃபட்டா 1 ஃபட்டா 2 என்று பெயர் வைத்துள்ளார்கள் பாகிஸ்தானியர்கள். இந்த இரண்டு ராக்கெட்டுகளுமே 400 கிலோமீட்டர் வரை நமது பகுதியில் வந்து ராக்கெட்டுகளை செலுத்தி நம்ம நாட்டில் உள்ள முக்கியமான பகுதிகளை தாக்குவதற்கு அவர்கள் முயலலாம். ஆகவே அவர்களது ராக்கெட் சிஸ்டத்தையும் அவர்கள் வைத்துள்ள ஹவிச்சர் துப்பாக்கியிலும் அழிப்பதற்கு நாம் நமது விமானங்களை பயன்படுத்த வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுள்ளது. கவிச்சர் துப்பாக்கியிலிருந்து ராக்கெட் சிஸ்டத்தை வரக்கூடிய குண்டுகளின் விலை மிக மிக குறைவு. ஆனால் ஒரு மிசைலை அனுப்ப வேண்டுமானால் விமானத்திலிருந்து, போர் விமானத்திலிருந்து அது மில்லியன் டாலர் கணக்கில் செலவாகும் நண்பர்களே. ஆகவே வேறு வழி இல்லாமல் நமது நேவியும் நமது இராணுவமும் நமது விமானப்படையும் சேர்ந்து தற்போது எல்லைப் பகுதியில் வைக்கப்பட்டுள்ள பாகிஸ்தானின் multi barrel rocket system Fateh 1 Fateh 2 மற்றும் அவர்களின் SH-15 howitzer துப்பாக்கிகள் இவற்றை அழிப்பதற்கு நாம் நமது மிசைல்களை அனுப்பி அவற்றை தாக்கி அழிக்க வேண்டிய சூழ்நிலை உள்ளது நண்பர்களே. அது மட்டும் இல்லாமல் நாம் தற்போது லேசர் டைரக்டட் வெப்பன் சிஸ்டத்தையும் தற்போது கண்டுபிடித்துள்ளோம். இது 20 கிலோமீட்டர் வரை 30 கிலோமீட்டர் வரை சென்று தாக்கக்கூடியது.
Laser directed energy weapon system, அதாவது நமது எல்லையிலிருந்து
லேசர் கதிர்களை அனுப்பியும் அந்த ராக்கெட்டுகள் செயல்பட விடாமல் நாம் வைக்க முடியும். இந்த லேசர் டைரக்டட் வெப்பன் சிஸ்டம் கருவியை நாம் எல்லையோரமாக எடுத்து செல்வதை எந்த இராணுவமும் எந்த இராணுவ அதிகாரிகளும் அல்லது ரேடார்களும் கண்டுகொள்ள முடியாது. ஆகவே நமது நாட்டின் எல்லையோரமாக இருந்து கொண்டு laser guided direct வெப்பன் சிஸ்டத்தை பயன்படுத்தி அந்த நாட்டின் ராக்கெட் சிஸ்டம் மற்றும் இந்த ஜிபிஎஸ்ஸை பயன்படுத்தி செலுத்தக்கூடிய SH-15 howitzer துப்பாக்கியிலையும் அளிக்கக்கூடிய ஏற்பாடுகளும் செய்யலாம் நண்பர்களே. இதை நமது இராணுவம் முப்படைகளும் ஏற்கனவே முடிவு செய்திருக்கும். நமது ஆயுதங்களை விட மிக சிறந்த ஆயுதங்களை பாகிஸ்தான் வைத்துள்ளது. ஆனால் அவற்றையும் ஒழிப்பதற்காக நம்ம நாட்டிற்கு அதனால் எந்த விதமான சேதாரமும் ஏற்படாத வண்ணம் அவற்றை அழிக்கும் வகையிலும் நமது இராணுவத்தின் முப்படைகளும் தயார் நிலையில் உள்ளதாக தெரிகிறது நண்பர்களே. இன்று இரவோ அல்லது நாளை இரவோ பாகிஸ்தானின் மீது இந்தியா நிச்சயம் தாக்குதல் நடத்தக்கூடும் என்று செய்திகள் வந்து கொண்டிருக்கின்ற நண்பர்களே. நிச்சயம் இந்த போரில் நாம் வெற்றி பெற்று நம்ம நாட்டிற்கு பல வருடங்களாக பிரச்சனைகளை வளர்த்து வந்து கொண்டிருக்கின்ற இந்த தீவிரவாதத்தை நாம் அடியோடு இருப்பதோடு மட்டுமில்லாமல் காஷ்மீர் ஆக்குபைடு காஷ்மீரை பிடிப்பது நமது நாட்டின் மிக முக்கியமான குறிக்கோளாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த இரண்டு குறிக்கோள்களும் வெற்றிகரமாக அமைந்து நாம் வெற்றி பெற வேண்டும் என்று நாம் இயற்கை என்ற ஆண்டவனை பிரார்த்திப்போமாக. இத்துடன் Indraiya News இந்த வீடியோ செய்தியை முடித்துக் கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.
இதுபோன்ற இராணுவத்தின் வளர்ச்சி, நாட்டின் வளர்ச்சி, பொருளாதார வளர்ச்சி போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Indraiya News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.